ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலன் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிக சுருக்கமாக பார்க்கலாம். குரு பகவான் துலா ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். அவயோகின் அந்த குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து, அவர் அமர்ந்த இடமும் காற்று ராசி, அவர் பார்க்கும் ராசியும் காற்று ராசி. அப்போது மிக வேகமாக செயல்பாடுகளை செய்வார். ராசியையே குரு 5ஆம் பார்வையால் பார்க்கிறார். இத்தனை நாட்கள் மனதில் ஒரு தெளிவில்லாமல் இருந்தாங்க, குழப்பத்தோடு இருந்தாங்க, பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் தவித்த அந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த குரு பார்வையினால் ஒரு வெளிச்சத்தை பெறுவார்கள், ஒரு உத்வேகத்தை அடைவார்கள். மனதிலே ஒரு மலர்ச்சி ஏற்படும், சிந்தனையில் தெளிவு ஏற்படும், செயல்பாடுகள் எல்லாம் ஒழுங்குமுறையாக நடத்த வேண்டும் என்ற ஒரு உற்சாகத்தோடு இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். காரணம், குருவினுடைய 5ஆம் பார்வை. இந்த 5ஆம் பார்வையால் சந்திரனை பார்க்கிறார். அடுத்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது, கம்யூனிகேஷனை சொல்லக்கூடியது, இடம் விட்டு இடம் போகக்கூடிய ஒரு நிலையை உணர்த்தக்கூடியது 3ஆம் இடம். மாமனாரை சொல்லக்கூடியது 3ஆம் இடம். நிறைய காரகத்துவங்கள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமானது இந்த துளாராசி அன்பர்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக, இளையவர்கள் மூலமாக இவர்களுக்கு ஆதாயம், அனுகூலம், ஆதரவுகள் பெருகும். அடுத்து குருவினுடைய 9ஆம் பார்வையால் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம், 5ஆம் இடம் என்பது குலதெய்வம், 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த 5ஆம் இடம்தான் திட்டங்களை குறிக்கிறது, ஆசைகளை வெளிப்படுத்துகிறது, காதல், குலதெய்வ வழிபாடு அனைத்தையும் குறிக்கக்கூடியது இந்த 5ஆம் இடம். ஆக 5ஆம் இடத்தை, 5ஆம் பாவகத்தை குரு பகவானுடைய 9ஆம் பார்வை, அதாவது முழுமையான பார்வை அப்படின்னா இந்த 9ஆம் பார்வையைத்தான் சொல்வார்கள். தன்னுடைய 9ஆம் பார்வையின் மூலமாக 5ஆம் வீட்டை பார்ப்பதால் 5க்குடைய அத்தனை காரகத்துவங்களும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு நல்லபடியாக நடக்கும். 5ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக புகழ், அந்தஸ்து, கௌரவம் அனைத்தும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உயர்கல்வி படிக்க வேண்டியவர்கள் உயர்கல்வியை படிக்க ஒரு சூழல் ஏற்படும். உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். இவர்களும் அதாவது புண்ணியங்களை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதாவது தான தர்மங்களை செய்து புண்ணியங்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவானுடைய பார்வையால் இவர்கள் அடைவார்கள்.
துளாராசி அன்பர்கள் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற வேண்டுமாய் பிரார்த்திக்கின்றோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.